அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
இப்படி அல்லேலியோ அல்லேலியோ அப்படின்னு கத்துறாருல, இவர் தான் நம்முடைய ஹிந்து ஆலயங்களுக்கு பொறுப்பான ஒரு அமைச்சரா இருக்காரு, அல்லேலியோ பாபு. பாஸ்டரா போக வேண்டியவரெல்லாம் அமைச்சரானா எப்படி இருக்குமோ அந்த நிலைமையில தான் ஹிந்து அறநிலையத்துறையோட கீழே இருக்கிற கோயில்களோட நிலைமை இருக்கு. அங்க சரியான கழிப்பிட வசதி இருக்காது, பக்தர்களுக்கு சரியான வசதிகள் இருக்காது. ஆனா என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து வந்து அப்பா இந்த லைன்ல போனா உனக்கு முந்நூறு, இந்த பூஜைக்கு உனக்கு வந்து ஆயிரம், பத்தாயிரம் அப்படின்னு பக்தர்களோட பணத்தை உரியறதுல மட்டும்தான் இந்த அல்லேலியா பாபுவோட கீழே செயல்படுற ஹிந்து அறநிலையத்துறை இருக்கு. சமீபத்தில் திருச்செந்தூர் முருகபெருமானோட ஆலயத்தில் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு எண்ணிலடங்கா பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடியிருந்தாங்க. பனிரெண்டு நாள் யாக பூஜையில வந்து இருக்கின்ற அந்த தீர்த்தம் நம்முடைய தலைமையில படாதா அப்படின்னு ஏக்கத்தோட எண்ணிலடங்கா பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா அங்கதான் இங்க திராவிட புத்திய, இந்த அலேலியா பாபுவோட கீழே செயல்படுற இந்த அறநிலையத்துறை திராவிட புத்தியை காட்டியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தீர்த்தத்தை பக்தர்கள் மேல தெளிக்கிறதுக்கு பதிலாக மினரல் வாட்டர் என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரோன்ல வந்து எடுத்துட்டு போய் மக்கள் மீது அப்படியே தாராளமா தெளிச்சிருக்காங்க, தாராளமா தெளிச்சிருக்காங்க. அந்த உண்மையான வீடியோலாம் இன்னைக்கு இணையதளத்துல செம வைரலா போயிட்டு இருக்கு. மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க.
குடமுழுக்கிற்கு பிறகு புனித நீர் தெளிக்கப்படும் என காத்திருந்த பக்தர்களுக்கு ஏமாற்றம். அபிஷேக நீருக்கு பதிலாக சாதாரண கேன் தண்ணீரை ட்ரோன்கள் மூலம் தெளித்ததால் அதிருப்தி.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அல்லேலியா பாபு என்ன சொல்லுவாப்புல, நாங்கள் தமிழகத்தில் நாங்கள் எல்லா ஆலயங்களுக்கும் குடமுழுக்கு பண்ணிட்டோம், குடமுழுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னு என்னமோ இவங்க சொந்த பணத்தில் செய்கிற மாதிரி அப்படியே பீத்திக்குவாங்க, பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் அந்த திருச்செந்தூரில் அறுபது விழுக்காடு கும்பாபிஷேகத்துக்கு செலவான அறுபது விழுக்காடு பணத்தை ஒரே ஒரு தனிநபர் சிவ் நாடார் அப்படிங்கிற ஒரே ஒரு தனிநபர் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய பேர் எந்த இடத்துலையும் வேண்டாம், நான் வந்து செஞ்சதா யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த திராவிட மாடல் அல்லேலியா பாபு என்ன பண்றாரு, ஸ்டிக்கரா ஒட்டி தள்ளுறாரு. பாத்தீங்களா, நீங்க ஹிந்துக்களுக்கு எதிரின்னு திமுக சொல்றீங்களே, ஆனா நாங்க கும்பாபிஷேகம் இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு ஊரு முழுக்கா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், ஹிந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கிற கோயில்ல ஒரு ஒரு கோவில கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அந்த பகுதி மக்களோட பங்களிப்பு பெரும் அளவில் இருக்கும். அரசாங்கம் முழுவதும் பணத்தை கொடுக்கறதே கிடையாது. எல்லா ஊர்லயும் இதே நிலைமை தான். இப்ப திருச்செந்தூர்ல கூட சிவநாடார் மட்டும் அறுபது விழுக்காடு பணத்தை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் மக்களை எவ்வளவு பணத்தை கொடுத்துருக்காங்க, எவ்வளவு வந்து இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க, எந்த விதமான டீட்டெயில் நமக்கு தெரியாது. ஆனால் என்ன பண்றாங்க, இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஸ்டிக்கரை மட்டும் மறக்காம ஒட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டரவுடி செல்வ பெருந்தகை. இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, வல்லக்கோட்டை முருகபெருமானோட ஆலயத்துக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அங்க போயிட்டு கோயிலுக்குள்ள என்ன விடலை அப்படின்னு ஒரு நாடகத்தை போட்டு ஹிந்து மதத்தின் மீது, சனாதன தர்மத்தின் மீது இருக்கின்ற தன்னுடைய வன்மத்தை கக்கியிருக்காப்புல. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல? ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நீட்டிக்கும் பிரச்சனையை ஒரே நாளில் தீர்த்து விட முடியாது. ஏண்டா ஈவே ராமசாமி வந்தமா தீர்க்க முடியல? என்னென்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அதிகாரிகள் மெத்தன போக்கை கடைபிடித்துள்ளனர். முதலமைச்சரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க கூடாது என்பதால் மக்களோடு மக்களாக தரிசித்தேன். ஏன் மக்களோட மக்களா தரிசிச்சா உனக்கு தரிசனம் கிடைக்காதா? என்னென்ன பேசுறாங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே இந்த ஆளுக்கெல்லாம் இந்து மதத்தின் மீதோ நம்முடைய சனாதன தர்மத்தின் மீதோ எந்த விதமான பற்றும் கிடையாது, காதலும் கிடையாது. எப்படியாவது சனாதன தர்மத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், இந்து மதத்தின் மீது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இந்த ஆளோட இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஏன்னா இதே கோவில் கும்பாபிஷேகம் நடந்த புகைப்படம்லாம் சமீபத்தில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதுல செல்வ பெருந்தகை பேட்ட ரவுடி அந்த கோபுரத்தோட உச்சியில கலசத்து பக்கத்துல நிக்கிறாப்ல. ஆனா என்ன கோவிலுக்குள்ள விடல, சனாதன தர்மம் அப்படின்னு வெளியில வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களோட நாடகம். கோவில் மீது பற்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. கோயிலை பத்தி எவனாவது பேசினா அதை பத்தி இவங்க வாயே திறக்க மாட்டாங்க. ஆனா கோயிலுக்குள்ள என்ன விடல, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, சனாதன தர்மம் அப்படின்னு இந்த திமுகவோட அல்லக்கைகள் எப்படி செயல்படுவாங்களோ அதே மாதிரி பேட்டரவுடி செல்வ பெருந்தகை செயல்பட்டு இருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா கடலூர்ல ஒரு ரயில் விபத்து நடந்தது. ரயில்வே கேட்ல வந்து பள்ளி வேன் வந்து கிராஸ் பண்ணையில ரயில் மோதி விபத்து. உண்மையிலேயே கொடூரமான ஒரு சம்பவம். அப்பாவி மாணவர்கள், எதுவுமே தெரியாத அப்பாவி மாணவர்கள் வந்து உயிரிழந்தாங்க. இந்த விஷயம் நடந்தோடனே திமுக பிண அரசியலை செய்யறதுக்காக களத்தில் இறங்குனாங்க. குறிப்பா கனிமொழி அவர்கள் களத்தில் இறங்கி இந்த எவ்வளவு விபத்து நடக்குது, ரயில்வே துறை ஏன் வந்து இந்த கேட்டெல்லாம் மூடாம வச்சிருக்காங்க, ஏன் வந்து மேம்பாலம் கட்டலை அப்படின்னு கனிமொழி அவர்கள் பேச, ரயில்வே என்ன பண்ணாங்க, ஆதாரத்தை தூக்கி போட்டாங்க. எப்பா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரயில்வே ஃபண்டை ஒதுக்கி தமிழக அரசாங்கத்தோட அனுமதிக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழக அரசாங்கம் ஒரு வருஷம் என்ன பண்ணல, அனுமதி கொடுக்கல அப்படின்னு ரயில்வே ஆதாரத்தை தூக்கி போட்டோன்னே திமுக காரெல்லாம் கப்பு சுப்புன்னு அப்படின்னு எந்த சந்தில போய் பதுங்கியிருக்கான், எங்க போய் ஒளிஞ்சிருக்கான்னு தெரியல. இந்த திராவிட மாடல் ஆட்சியே இதுதான், இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம். வாயில ஒட்டையா சுடுவாங்க, ஒட்டையா சுடுவாங்க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த நான்கரை வருடத்துல சுட்ட வடையெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ முரட்டுத்தனமான வடை. நீட் தேர்வை நாங்கள் வந்தால் கிழிச்சு தள்ளிடுவோம், நாங்கள் வந்து மாணவர்களோட கல்வித்தொகை ரத்து பண்ணிடுவோம். இவங்க சுட்ட வடையெல்லாம் இருக்கு பாருங்க, முரட்டுத்தனமான வடையா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கேரளா முதலமைச்சர், உண்டியல் கம்யூனிஸ்டோட முதலமைச்சர் பினராயி விஜயன் பத்து நாள் ட்ரீட்மெண்ட்டுக்காக, மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா போறார் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. இப்ப இது கடுமையான விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கொரோனா நேரத்துல இங்க இருக்கின்ற இந்த அருண் அப்படி இந்த உண்டியல் சில்லற பசங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா பாத்தீங்களா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற இந்தியாவை பாத்தீங்களா, ஒரு முன்னேற்பாடும் இல்லை, ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா கம்யூனிஸ்டோட கியூபா இருக்கு பாருங்க, ஐயோ அங்கெல்லாம் ஏகப்பட்ட டாக்டர் இருக்காங்க, அங்க இருக்கின்ற டாக்டர்கள் உலகம் முழுவதும் போயிட்டு இருக்காங்க, எவ்வளவு திறமையான நாடு தெரியுமா அப்படின்னு இங்க இருக்கின்ற கம்யூனிஸ்ட் சில்லற பசங்க பேசுனாங்க. ஆனா கம்யூனிஸ்டோட சிஎம் பினராயி விஜயன் ஏன் கியூபாவுக்கு போக வேண்டியதானே, கியூபாவுக்கு போகாம அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்காப்புல. இந்த செய்தியெல்லாம் இங்க இருக்கின்ற அருணன் போன்ற கம்யூனிஸ்டுக்கார பயலோளுக்கு தெரிஞ்சிருந்தா உண்மையிலே அவனுங்க தூக்குல தொங்குனா கூட தொங்கி இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் பொன்முடிக்கு சரியான சாத்தை கொடுத்திருக்கு. சைவம் வைணவத்தை பத்தி பொன்முடி தெனாவுட்டா பேசினாப்புல, அதுக்கு நீதிமன்றம் இன்னைக்கு சாணியடியே கொடுத்திருக்கு. பதவியில் இருக்கின்றோம் என்பதற்காக என்ன வேணுமானாலும் பொன்முடி பேசிவிட முடியுமா? ஒரு நபரை கொலை செய்துவிட்டு நான் கொலை செய்ய விரும்பவில்லை என கூற முடியுமா? சைவம் வைணவம் பிரிவுகள் தொடர்பாக இஷ்டம் போல் கருத்து தெரிவிப்பது சரியா அப்படின்னு சரியான கேள்வியை கேட்டிருக்கு. இந்த நாட்டில் என்னதான் நடக்கின்றது? இது ஜனநாயக நாடு, மக்களுடன் தான் வசிக்கின்றோம் என்ற எண்ணம் அமைச்சருக்கு வர வேண்டும். முன்னாள் அமைச்சர் பொன்முடி கருத்துக்கு எதிராக தானே முன்வந்து தொடர்ந்த வழக்கின் விசாரணையின் போது சென்னை உயர்நீதிமன்றம் காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்கு. ஏற்கனவே இதே பொன்முடிய மக்கள் வந்து சாணியால் அடிச்சாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்கல்ல. அதே மாதிரி நீதிமன்றம் இன்னைக்கு சரியான சாத்தை கொடுத்திருக்கு. இனிமேவாவது இவங்க திருந்துவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் திருந்ததுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஹிந்து மதத்தை தவறா பேசுனா, ஹிந்து மதத்தின் மீதான விமர்சனத்தை வச்சா நமக்கு மற்ற மதத்துக்காரங்க ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையில தான் இந்த திமுக கார பசங்க தொடர்ந்து ஹிந்து மதத்தின் மீதான விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. என்னைக்கு ஹிந்துக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து சாத்துறாங்களோ அப்ப இவனுங்க எல்லாம் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர், பயங்கரமான டைலாக்லாம் அடிச்சு விட்டுருக்காரு. செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு, தமிழ் நமது அடையாளம், ஆங்கிலம் நமக்கான வாய்ப்பு அப்படின்னு மேடையில பேசியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு டைலாக்கை மேடையில பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா மக்களுக்கு என்ன படிக்கணும், எதை படிச்சா நமக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு அப்படின்னு அவருடைய மனசுக்கு ஆழமா அவர் வந்து நம்பினார் அப்படின்னா நேரா போய் சென்னையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன், நம்ம ஸ்டாலின் ஐயாவோட மகள் நடத்துகிற பள்ளிக்கூடம், மும்மொழி இருக்கிற பள்ளிக்கூடம், ஹிந்தி இருக்கின்ற பள்ளிக்கூடம், அதுக்கு முன்னாடி உட்காந்து செம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு அப்படின்னு தைரியமா கேள்வி கேட்டாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு சாத்து சாத்துன்னு சாத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டமான திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையமலைப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் மதுபோதையில் வகுப்பறைக்கு வந்திருக்கின்றார் ஆசிரியர் ஒருவர் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வீடியோவே போட்டிருக்காரு. உண்மையிலே பேரதிர்ச்சியா இருக்குங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில தெருவெங்கும் சாராயம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல அதிமுக ஆட்சியில பாடு பாட்டு பாடிட்டு இருந்தாங்கல்ல இந்த கோவன் போன்ற கல்சரைகள், ஒரு பயலை காணா. இன்னைக்கு மாணவர்களை சீரழிச்ச இதே சாராயம் ஆசிரியர் வரைக்கும் வந்து பள்ளிக்கூடத்திலே மது அருந்திட்டு மல்லாக்கப்படுக்கிற நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்ல. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்க நல்லா பாத்துக்கோங்க.
நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு ஒரு டீச்சரு, ஒரு கிளார்க்கு, ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்வி கேட்டிருக்காரு. ஏற்கனவே திருச்சி மாவட்டத்தில் வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் மாணவ மாணவியர் கல்வி கற்கும் நிலையில் தற்போது ஆசிரியர் ஒருவர் மது போதையில் பள்ளிக்கு வருவதென்பது பள்ளி கல்வித்துறையின் அவல நிலையை வெளிக்காட்டுகின்றது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் பற்றாக்குறை, பள்ளி கல்வித்துறையில் வகுப்பறைகள் பற்றாக்குறை, அதல பாதாளத்தில் கிடக்கும் சட்டம் ஒழுங்கு என திமுக அரசின் அனைத்து துறைகளுமே தள்ளாடி கொண்டிருக்கின்றன. ஆனால் சூப்பர் சிஎம் கையில் ஆட்சியை கொடுத்துவிட்டு நாளை ஒரு நாடகம் நடித்துக் கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ இவை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் மக்களை ஏமாற்ற கிளம்பிவிட்டார். உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா முதலமைச்சர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர்கள் எதிர்காலத்திற்கு யார் பொறுப்பு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு காட்டமான பதிலடியை கொடுத்திருக்காரு. உங்கள் குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதுமா முதலமைச்சர் அவர்களே? பள்ளி மாணவ மாணவியர் எதிர்காலத்திற்கு யார் பொறுப்பு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சரியான கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த திமுக அமைச்சர்களா இருக்கட்டும், இந்த திராவிட மாடல் ஆட்சியா இருக்கட்டும், இவங்களுக்கு மாணவர்கள் மீதோ இல்ல கல்வி மீதோ எந்த விதமான அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு அலங்கோல காட்சி தான் இன்னைக்கு சாட்சியா மாறி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி. இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் இருக்கானுங்களே ஒரு வினோதமான போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலை கண்டித்து டிஜிட்டல் எதிர்ப்பு. என்ன டிஜிட்டல் எதிர்ப்பு பண்றாங்க? ஜூலை ஆறு முதல் பதிமூணு வரை தினமும் ஒன்பது முதல் இரவு ஒன்பது முதல் ஒன்பது முப்பது வரைக்கும் அலைபேசிகள் உட்பட அனைத்து டிஜிட்டல் கருவிகளையும் அணைத்து வைத்து எதிர்ப்பை காட்டுறாங்களாம். என்னடா இது, இந்த உண்டியல்களுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னு தெரியல. பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்ல ஹிந்துக்கள் பாதிக்கப்பட்ட போது வாயை மூடிட்டு இருந்தாங்க. சைனா இந்தியாவோட வாலாட்டினப்ப இந்த கம்யூனிஸ்ட் உண்டியல் பசங்க வாயை திறக்கவே இல்லை. இந்த பன்னிஸ்தான் பாகிஸ்தான் இந்தியா மீது, இந்திய மக்கள் மீது முதுகில குத்துற மாதிரி என்னென்ன வேலையெல்லாம் காட்டினாங்க. இதுக்கெல்லாம் இந்த உண்டியல் பசங்க வாயை திறக்கல. ஆனா இஸ்ரேல் எங்கேயோ கிடக்குது, பாலஸ்தீனம் எங்கேயோ கிடக்குது. அதுக்கு இங்க தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு நாங்க வந்து நைட்டு ஒன்பதரைக்கு போனெல்லாம் அணைச்சு வச்சிருவோம் அப்படின்னு கிறுக்குத்தனமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த உண்டியல் பசங்களுக்கு நம்ம பாரத நாடு மீது இவங்களுக்கு எந்த விதமான பற்றும் கிடையாது. பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டது, அங்க பாதிக்கப்பட்டது அப்படின்னு பொங்குவாங்களே தவிர நம்முடைய பாரத தேசத்துக்கு ஏதாவது பாதிப்புன்னா இந்த பசங்க, இந்த உண்டியல் பசங்க ஒருத்தன் கூட பேசவே மாட்டான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படுற மாதிரி ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கு. இருபத்தி ஏழு நாடுகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அவங்க நாட்டில் இருக்கிற உயரிய விருதை கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. நம்முடைய தேசத்தோட கலாச்சாரத்தை, நம்முடைய தேசத்தோட பண்பாடை உலக அளவில் உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரே பிரதமரா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாறி இருக்காரு. பிரதமரா நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்கையில உலக நாடுகள் வந்து இந்தியாவை வேற விதமா பார்த்தாங்க. காங்கிரஸ் இருக்கையில ஊழல், இங்க வந்து எண்ணிலடங்கா பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், தீவிரவாத தாக்குதல், பாதுகாப்பு இல்லாத நாடு அப்படின்னு உலக நாடுகளோட பார்வை இந்தியா மீது இருந்தது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொரு நாடா போனாரு. அங்க இருக்கின்ற இந்திய வம்சாவளியினரை சந்திச்சாரு. நீங்க வந்து இந்தியாவில பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. அங்க இருக்கின்ற உலக நாட்டு தலைவர்களை சந்திச்சாரு. இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஓய்வில்லாத உழைப்பின் மூலமாக இன்னைக்கு அவருக்கு இருபத்தி ஏழு நாடுகள் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்காங்க. இந்த அங்கீகாரம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும் கிடைச்ச பெருமை கிடையாது, ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைத்த பெருமை அப்படின்னு இந்திய மக்கள் இன்னைக்கு இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.